ஓம் மகா கணபதி நமக குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கன்னி ராசிக்கான வீடியோ இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு ஏழாம் இடத்தில் நீச பலம் பெற்று உட்கார்ந்து ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியும் முடியுது உங்களோட ராசிநாதன் நீச்சம் பெற்று யோகம் யோகம்னால கண்டிப்பா யோகம் கிடையாது அவர் தனித்து நீசம் பெற்று இருந்தாலும் கூட பிரச்சனைகள் கிடையாது அது ராகு சூரியன் புதனோட சேர்ந்து நீ நீசம் பெற்று உட்காந்துருக்கிறது விசேஷம் தான் சொல்லணும் இந்த மாத காலகட்டத்தில் தெல்ல தெளிவாக ஆணித்தரமா சொல்ல வரேங்க இந்த மார்ச் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி காலகட்ட வரலும் இந்த மித இந்த கண்ணிராசிக்காரர்களெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது விதிங்க அப்ப புதன்ற ஒரு காரவத்துவம் அப்படின்னாவே பாத்தீங்கன்னாக்கா இளம் பெண்களை குறிக்கக்கூடிய கழகம் சொல்லலாம் அப்ப கண்ணீராசி அல்ல கண்ணீராசில இருக்கக்கூடிய பெண்கள் யாரா இருந்தாலும் இந்த நேர காலகட்டத்தில் உங்களை நீங்களே தற்காத்துக் கொள்ளக்கூடிய காலகட்டமா இருந்துட்டு விதிங்க உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம் உங்க அவச்சல் அவமானங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகலாம் உங்களுக்கு ஒன்று ஒன்றுக்கு மேற்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களை கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா புதன் ராகுவுடன் சேரக்கூடிய காலகட்டத்தில் கண்டத்துக்கு நேரான ஆபத்துகள் சந்திக்கணுன்ற விதிங்க எந்த காரகத்துவம் பெண்களுக்கு இந்த வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது அதனால் இந்த மாத காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க யார்கிட்டையும் கொஞ்சம் நெருங்கி நட்பு வட்டாரத்தை பழகிறத தவிர்த்துக்கணும் இரவு நேர காலகட்டத்தில் யார்கிட்டையும் அதிகமான நட்பு வட்டாரங்கள் செய்யக்கூடாது இரவு நேர பயணிகளை துறந்துறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ஒருவேளை இந்த நேர காலகட்டத்தில் எல்லா ஃபீல்ட்லேயும் இரவு நேர பணிகளுக்கு பெண்களையும் அமர்த்தப்படுறாங்க ஆனால் இந்த கன்னிராசி அன்பர்களாக இருக்கிறீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் மட்டும் நான் இரவு நேர வேலைகளுக்கு வர விரும்பலை அப்படின்றது தெளிவாக சொல்லுங்கள் ஏன்னா ராகு பகவானுக்கு இரவு நேரம் தான் நேரம் அப்படின்றீங்க இந்த மாத காலகட்டத்தில் ராகுவுடன் புதன் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கும் மிதன ராசி அன்பர்களுக்கும் கொண்டோம் கொஞ்சம் எச்சரிக்கையான காலகட்டங்களாக இருக்கும் இதுலேயும் குறிப்பாக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் நீச்சம் பெற்று உட்காந்துருக்கனால கொஞ்சம் கவனமாக இருங்க கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரங்க இந்த ஒரு மாத காலகட்டம் உங்களோட பிரச்சனைகள் வந்துட்டு விலைக்கு வரணும் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள்னு தான் சொல்ல வர ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள வேண்டிய அமைப்புகள் இந்த நேர காலகட்டத்தை சட்டத்துக்கு புறமா செய்யக்கூடிய கண்ணிராசிக்காரர்களாக இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக அதுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் இதே வரின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சியானது நடக்க இருக்குது கண்டிப்பாக அதுக்கு பிறகு பட்டமரம் தொழில்ற மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருங்க அதனால் ஏப்ரல் முப்பதாம் தேதி காலகட்டம் வரலும் இந்த கண்ணிராசி என்பவர்களாக புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ ஜாமீன் கேள்வி போடுறதோ கொடுக்கல் வாங்குற விஷயமோ கண்டிப்பாக செய்யாமல் இருக்கிறது

ராசி அன்பர்கள் இந்த மாதம் மட்டும் கவனமாக இருங்க அதே போல் கணவன்மனை உறவுகளில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இந்த நேரத்தில் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லாயிருக்கும் ஏன்னா அவங்க ராசிலேயே கேத புகனும் ஏழாம் இடத்துல ராகும ராகுவோட புதன் சேர்ந்து இருக்கிறனால கண்டிப்பாக கனவனை உறவுகளில் விட்டு கொடுத்து போய்க்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகாமல் கோர்ட்டு கேஸ் வாய்க்குடி சந்திக்கக்கூடிய காலகட்டங்களா இருக்குன்றதுங்க அதே போல் ஆறாம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால எங்கே சுற்றி வந்தாலும் இந்த கண்ணீராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் தடைகள் இருந்தாலும் தடைக்கு பின்னர் வெற்றி ஏற்படும் விதிங்க ஏன்னா சனி ஆறாம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் சொல்லுவாங்க இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை வெல்லக்கூடிய அளவுகளுக்கு உங்களுக்கு வலிமை படைக்கக்கூடிய காலகட்டங்களாக உருவெடுக்கும் விதிங்க அதனால கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இந்த மாத காலகட்டம் இந்த மாதத்தில் மட்டும் புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ ஜாமீன் கெழுது போடுறதோ கொடுக்கல் வாங்கல் விஷயம் செய்ய வேண்டாம் அஷ்டமஸ்தானத்திலேயும் குரு பகவான் உட்கார்ந்து நட்டம் அவமான விரயத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கும் அதனால கொஞ்சம் கவனமாக பாருங்க இந்த மாத காலகட்டத்தில்

என்ன தெரிஞ்சாலும் இந்த மாதத்தின் கரணநாதனானது செவ்வாய் பகவான் வரதுனால பவகரணமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தின் கரணநாதனான லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்து ஓரளவுக்கு நல்ல பலன் வந்துடும் அப்போ லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்தினாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனிபோல் விலகுன்று விதிங்க மற்ற இதில் எல்லாரும் தோஷங்கள் கிடையாது இந்த நேர காலகட்டத்தில் கன்னிராசி அமர்கள் உயர்ந்த பதவி உயர்ந்த பொறுப்புகள் இருக்கவங்க பத்திரப்பதிவுத்துறை எழுத்துத்துறை சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சோதனை மிகுந்த காலகட்டங்களாக இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு விதிங்க உயர்ந்த அதிகாரிகளால் பனிச்சுமைகள் ஏற்படலாம் முக்கியமாக இந்த உயர்ந்த பதவி பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த பதவியின் ச சுமைகள் தாங்க முடியாம தேவையில்லாத முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு கொண்டு வந்தீங்க அதனால தெளிவாக சொல்ல வாருங்க கண்ணீராசிக்காரர்களுக்கு மட்டும் இந்த ஒரு மாத காலம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அல்லது இந்த மாத காலகட்டத்தில் தொடர்ச்சியா விநாயகருமானுக்கு இந்த ஒரு மாதம் முழுக்கவே காலையில ஆறரை மணிலிருந்து காலையில ஐந்தரை மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளார தொடர்ச்சியாக விநாயகப் பெருமானுக்கு வழக்கு போட்டு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கணும் எந்த விதத்தையும் தடைகள் தாமதங்கள் ஏற்படக்கூடாது மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடாது மட்டும் விநாயகபெருமானை நீங்க வழிபாடு செய்துட்டு போட்டீங்கன்னாக்கா பட்டமணம் மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாங்கன்றீங்க அதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மட்டும் கவனமா இருங்க இந்த ஒரு மாத காலம் புதிய முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தொடர்ந்து விதிங்க என்ன சார் ஒரு யோகமான பலன்கள் கூட சொல்லல ஆனா அது கவனமா இருக்குன்னு சொல்லிட்டீங்கனாக்கா எல்லா மாதமும் எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு சில எல்லா வித விஷயங்கள் யோகங்கள் சொல்லக்கூடாது என்று விதிங்க உண்மையாலும் சொல்ல வரங்க ஜாதகத்தில் என்ன எழுதப்பட்ட விதிகளோ அதை தெல்ல தெளிவாக சொல்லணும் இந்த மாதத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திங்கன்னா அதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும் ஒருவேளை இந்த நேரத்தில் எல்லா அனுப்பு பிரச்சனையும் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறது பலன் இல்லை அதனால தான் தெளிவாக சொல்ல வரங்க இந்த மாதம் மட்டும் எச்சரிக்கையாக இருங்க எதிர்காலமான சீரும் சிறப்பாக இருக்கும் இந்த மாத காலகட்டத்தில் மட்டும் புதிய தொழில் தொடங்குது உத்தியோகம் பார்க்கறது கண்டிப்பாக வேண்டாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் மற்ற இந்த தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சீரும் சிறப்பாக இருப்பீங்க நல்லமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்